ஒரு நிமிஷம் இந்த கதையை கேளுங்க. இது என் மனசை ரொம்பவே பாதித்த ஒரு கதை. ரெண்டு ரயில் தண்டவாளம் இருக்குது. ஒன்றில் எப்போவுமே ரயில் வராது, இன்னொரு தண்டவாளத்தில் அடிக்கடி ரயில் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ ரயில் வராத ட்ராக்கில் ஒரு குட்டி பாப்பா தனியாக ஒன்றுமே தெரியாமல் விளையாடிட்டு இருக்குது. ஆனால் ரயில் அடிக்கடி வர்ற அந்த ட்ராக்கில் ஒரு பத்து குழந்தைங்க ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. அப்போ தூரத்துலேருந்து கடகடன் ரயில் வர சத்தம் கேட்குது. இதை நம்ம தூரத்துலேருந்து பார்க்குறோம். கரெக்டாக நம்ம பக்கத்துலேயே ட்ராக் மாத்திர கருவி இருக்குது. இப்போ சொல்லுங்கள், யாரை காப்பாற்றுவோம்? ஒரு செகண்ட் கூட யோசிக்க மாட்டோம்ல. டக்குன்னு அந்த பத்து குழந்தைங்களை காப்பாற்றணும்னு நினச்சி ரயில் வர ட்ராக்கை அந்த ஒரு குழந்தை விளையாடிட்டு இருக்க ட்ராக்குக்கு மாற்றிடுவோம். ஏன்னா ஒரு குழந்தை தானே, பத்து பேரை காப்பாற்றலாம்லன்னு தோணும்ல. இது உண்மை தானே? நான் உங்ககிட்ட கேட்டால் உண்மைதான்னு சொல்லுவீங்க. இன்றைக்கி நம்ம சமூகமும் இப்படி தான் இருக்குது. ரயில் வருதுன்னு தெரிஞ்சும், அதாவது தப்புன்னு தெரிஞ்சும் அதை கூட்டமாக செய்கிற குழந்தைங்க காப்பாற்றப்படுறாங்க. ஆனால் ரயிலே வராத இடத்துல யாருக்கும் எந்த தொந்தரவும் தராமல் எந்த தப்பும் செய்யாத அந்த குழந்தை தண்டிக்கப்படுது. இப்போ நம்ம வாழ்க்கையும் நம்ம நாடும் இப்படி தான் போயிட்டு இருக்குது. நல்லதை நியாயமாக தனியாளாக செய்கிறவங்க எல்லாம் பலிகடாகிறாங்க. ஆனால் தப்பையே ஒரே கும்பலாக சேர்ந்து செய்கிறவங்க அரசியல் பலத்தோட பண பலத்தோட கெத்தாக வெளியே வந்துடுறாங்க. இது என்ன நியாயம்னு தெரில. யோசிச்சா ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுது? உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லிவிடுங்க. நாளைக்கு சந்திப்போம் ஒரு குட்டி கதையோட. டாட்டா.